கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கிடைத்ததை வாழ்த்து தெரிவித்து புரொடியூசர் டி சிவா அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார். எங்களின் கேப்டன், எங்களில் அண்ணன், மிகப்பெரிய ஒரு விருது. இந்த விருது யாருக்கு கிடைக்கணுமோ அவருக்கு தான் கிடைத்திருக்கு. ஒரு நல்ல மனிதன், ஒரு தலை சிறந்த ஒரு மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருக்கு கிடைத்தது மிக பெருமையாக இருக்கிறது. ஒரு வள்ளல், ஒரு நல்ல குணம் படைத்தவர். அந்த பத்மபூஷணம் என்ற ஒரு விருது வந்து யாருக்கு போய் சேரணுமோ அவருக்கு கட்டாயம் சேர்ந்து விட்டது. என் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று புரொடியூசர் அவர்கள் கூறியுள்ளார். நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு வாய் சோறு சாப்பிட்றோம்னா அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் தான். அவரால் முன்னுக்கு வந்தவங்க தான் நானும் ஒருவன் என்று புரொடியூசர் டி சிவா அவர்கள் கூறியுள்ளார். இன்னொரு விஷயம் என்னென்னா, பத்மபூஷன் விருது யாருக்கு போய் சேரணுமோ நமது அண்ணன் எங்களின் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது சென்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எங்கள் கேப்டன், எங்கள் புரட்சி கலைஞர், எங்களில் அண்ணன், எங்களில் ஒருவராகிய அண்ணனுக்கு பத்மபூஷன் விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று புரொடியூசர் டி சிவா அவர்கள் அற்புதமாக கேப்டன் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வாழ்த்து தெரிவிக்கிறார்.